ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனல்ல தொடர்ந்து நம்ம பல பதிவுகள் பார்த்துட்டு இருக்கிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஆனி மாதத்துல நடராஜ பெருமானுக்கு வரக்கூடிய ஆனி திருமஞ்சனத்தினுடைய சிறப்பான பதிவை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். வாங்க. நடராஜரை பற்றியும் நடராஜரினுடைய சிறப்புகளை பற்றியும் அவருக்கு நாம் கொண்டாடக்கூடிய பல விழாக்களை பற்றியும் நம்முடைய யூடியூப் சேனல்ல தொடர்ந்து நம்ம நிறைய பேசி இருக்கிறோம். அந்த வகையில ஒவ்வொரு ஆண்டும் நடராஜ பெருமானுக்கு கொண்டாடக்கூடிய அபிஷேகங்கள்ல மிக முக்கியமான ஒரு அபிஷேகமாக விளங்கக்கூடியதுதான் இந்த ஆனி திருமஞ்சனம் அப்படிங்கிற அபிஷேகம். சிவபெருமானுக்கு மூலஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சிவ ரூபத்துக்கு ஒவ்வொரு நாளும் அபிஷேகம் நடக்கும். ஆனா சிதம்பரத்துல நடராஜர் தான் மூலவராக இருக்கிறார். அவருக்கு ஒவ்வொரு நாளும் அபிஷேக ஆராதனை அப்படிங்கிறது இல்லை. அவருக்கு சிறப்பான அபிஷேகம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா வருடத்திற்கு 6 முறை தான் சிறப்பான அபிஷேகங்கள் நடக்கும். அந்த சிறப்பான 6 அபிஷேகத்துல மிக முக்கியமான அபிஷேகங்கள்ல ஒன்று அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆனி மாதத்துல வரக்கூடிய ஆனி உத்திர அபிஷேகம் அப்படிங்கிறது சிறப்புக்குரியது. எதனால இந்த ஆனி மாத உத்திர அபிஷேகம் சிறப்புக்குரியது அப்படிங்கிறதை நாம் கொஞ்சம் யோசிக்கணும் இல்லையா? நமக்கு மார்கழி மாதத்துல வரக்கூடிய ஆருத்ரா தரிசன அபிஷேகம் என்பது எப்படி சிறப்பானதோ அதே போல ஒரு சிறப்பு வாய்ந்தது தான் இந்த ஆனி மாத அபிஷேகம் அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா தேவர்களினுடைய கணக்கு நமக்கு தெரியும். தேவர்களுக்கு விடியற்காலை நேரத்துல, அதாவது மார்கழி மாதத்துல நாம் கொண்டாடக்கூடிய அந்த ஆருத்ராவை போலவே தேவர்களுக்கு மாலை நேரம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த ஆனி மாதம் தான். அப்படி தேவர்களுக்கு மாலை நேரமாக விளங்கக்கூடிய இந்த ஆனி மாதத்துல நடைபெறக்கூடிய அபிஷேகத்திற்கு அவ்வளவு சிறப்பு நலன்கள் உண்டு. பொதுவா நம்ம வீட்டுல ஒண்ணு காலையில விளக்கேத்தி சாமி கும்பிடுவோம், இல்லைன்னா மாலையில விளக்கேத்தி சாமி கும்பிடுவோம். இதுதானே நமக்கு முறை. அதே போலதான் தேவர்களுக்கும் மாலை நேரத்துல அவர்கள் வந்து செய்யக்கூடிய இந்த அபிஷேகம் என்பது மிக மிக ஆற்றல் நிறைந்தது, அற்புதமானது, அதிசக்தி படைத்தது அப்படின்னே சொல்லலாம். வேண்டுவார்க்கு வேண்டும் வரங்களை பெற்று தரக்கூடிய இந்த ஆனி திருமஞ்சனம் நமக்கு என்னைக்கு அமைந்திருக்கிறது அப்படிங்கிறத முதல்ல பார்த்துருவோமா? 12ஆம் தேதி 7வது மாதம் 2024ஆம் ஆண்டு நமக்கு இந்த ஆனி திருமஞ்சனம் அமைந்திருக்கிறது. அன்றைய நாள்ல மாலை வரைக்கும் நமக்கு உத்தர நட்சத்திரமும் இணைந்திருக்கிறதுனால வெள்ளிக்கிழமையான இந்த நல்ல நாள்ல தான் ஆனி திருமஞ்சனம் நமக்கு வருது. இதுல சிதம்பரத்துல நடராஜ பெருமானுக்கு அதிகாலை 3 மணியிலிருந்து 6 மணி வரைக்கும் சிறப்பான அபிஷேகங்கள் அப்படிங்கிறது ஆயிரங்கால் மண்டபத்துல நடைபெறும். அதை தொடர்ந்து சிறப்பான அலங்காரமும் நடைபெற்று அதற்கப்புறமா சுவாமி அற்புதமான தரிசனமும் தந்து அன்றைக்கு சிற்சபைக்கு எழுந்தருளக்கூடிய ஒரு அற்புதமான காட்சியை அன்னைக்கு நம்ம பார்க்கலாம். ரொம்ப அழகா நடைபெறக்கூடிய இந்த மகா அபிஷேகம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. சிதம்பரத்துக்கு எல்லாரும் போக முடியாதேமா, நாங்க எங்க ஊர்ல இருக்கிற கோவில்ல போய் பார்க்குறோம் அப்படிங்கிறவங்க உங்க ஊர்ல இருக்கக்கூடிய நடராஜருக்கு எப்ப அபிஷேகம் பண்றாங்க அப்படிங்கிறத கேட்டுக்கோங்க. நான் சிதம்பரம் நேரம் எல்லாருக்கும் தெரியணும் அப்படிங்கிறதுக்காக அந்த தகவலை உங்களுக்கு நான் சொல்லியிருக்கிறேன். இப்போ உங்க ஊர்ல இருக்கக்கூடிய நடராஜருக்கு எப்ப அபிஷேகம் அப்படிங்கிறத கேட்டுக்கோங்க. வாய்ப்பு இருக்குன்னா அந்த நேரத்துல போய் நீங்க கலந்துக்கோங்க. எங்களால கோவிலுக்கெல்லாம் போக முடியாதுமா, அன்னைக்கு நிறைய வேலை இருக்கு, வேலை நாளாக வேற இருக்கு, அதனால வீட்லயே நாங்க நடராஜரை வச்சு கும்பிடலாமா அப்படின்னு கேட்பீங்க. தாராளமா கும்பிடலாம். நான் ஏற்கனவே நிறைய பதிவுகள்ல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். நடராஜரை வீட்டுல விக்கிரகமாக வைக்கலாமா அப்படின்னு நிறைய பேர் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. வச்சுக்கலாம், அளவாக நாம வச்சுக்கலாம். சில பேர் வந்து ரொம்ப பெருசா எங்களுக்கு ஆசையா இருக்கு, பெரிய நடராஜரா நாங்க வாங்கி வச்சுக்கலாமா அப்படின்னா கொஞ்சம் யோசனை பண்ணணும். இப்போ ஒரு நாட்டிய கலை கூடத்துல ஒரு பெரிய நடராஜர் வச்சிருப்பாங்க, அங்க வச்சுக்கலாம். ஏன்னா அவர் அந்த கலைக்கு குருவாக விளங்கக்கூடியவர். அவங்க ஒவ்வொரு நாளும் அந்த நடராஜருக்கு மரியாதை பண்ணுவாங்க, பூஜை பண்ணுவாங்க, அவரை கும்பிட்டுட்டு தான் ஆரம்பிப்பாங்க. நம்ம வாங்கி வச்சு அவ்வளோ பெரிய விக்கிரகத்தை பூஜை அறையில வச்சு பராமரிக்க முடியுமாங்கிறத முதல்ல பாருங்க. இல்ல வீட்டுல எங்கேயாவது நாங்க ஒரு ஷோகேஸ்ல கொண்டு போய் வச்சுக்கிறோம் அப்படின்னா அதுக்கு சின்னதே போதும் இல்லையா? அதனால நடராஜருடைய திருமேனி அப்படிங்கிறது அளவாக சின்னதா நீங்க வீட்டுல வச்சிருக்கிறீங்க அப்படின்னா அன்னைக்கு அபிஷேகம் பண்ணிக்கலாம். அபிஷேகம் பண்ற மாதிரி நடராஜர் இல்லம்மா, நாங்க வேற மெட்டல்ல அழகா இருந்ததுன்னு பார்த்து வாங்கி வச்சுட்டோம் அப்படின்னா அன்னைக்கு ஒரு பூ வச்சுக்கோங்க. நம்ம வீட்டு பூஜை அறையில விளக்கேத்திக்கோங்க. சுவாமிக்கு ஏதாவது ஒரு நைவேத்தியம், பழமோ இல்லைன்னா பாலோ வச்சு நைவேத்தியம் பண்ணிக்கோங்க. நடராஜ பெருமானுக்கு உண்டான பதிகங்கள் படிக்கலாம். எதுவுமே எங்களுக்கு தெரியாதுமா, ஏதாவது ஒண்ணு எளிமையா படிக்கலாமான்னா என்ன படிக்கலாம் அப்படின்னா எப்போதும் நான் சொல்றது சிவபுராணம் தான். சிவபுராணம் படிங்க, அதுவே ரொம்ப ரொம்ப விசேஷமானது நடராஜ பெருமானுக்கு. அதனால சிவபுராணம் பாராயணம் பண்ணிட்டு சுவாமிக்கு தீபதூப ஆராதனை காட்டுங்க. இந்த ஆணி திருமஞ்சன நாள்ல நம்முடைய வாழ்க்கை வளமாக வேண்டும், வாழ்க்கையில நமக்கு எல்லா வகையான நன்மைகளும் கிடைக்கணும் அப்படின்னு நடராஜ பெருமான உள்ளன்போடு பிரார்த்தனை செய்து கொள்ளலாம். ஆணி திருமஞ்சனம் அப்படிங்கிற இந்த நாள் நம் ஒவ்வொருவரினுடைய வாழ்க்கையிலையும் நடராஜ பெருமானுடைய பேரருள் பெரும் கருணையை பெற்றுத்தரக்கூடிய நாள். எப்படி குளிர குளிர அவரை நாம அபிஷேகம் பண்ணி அன்றைக்கு அவருடைய திருநடனத்தை கண்டு ரசிக்கிறோமோ அது போல நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் நீங்கி நமக்கு ஒரு குளுமையான வாழ்க்கையை தருவார். எல்லாரையும் ஆட்டி படைக்கின்ற தெய்வம், எல்லாருக்கும் தலைவராக தனிப்பெரும் தெய்வமாக விளங்கக்கூடிய ராஜா நடராஜா. அந்த நடராஜ பெருமானுடைய சிறப்புக்குரிய இந்த ஆணி திருமஞ்சன பதிவை உங்களோட பகிர்ந்து கொண்டதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இந்த பதிவை உங்களுடைய நண்பர்கள், உற்றார் உறவினர்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுவது திருமுருக வள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி desa mangaiyarkarasi. நன்றி, வணக்கம்.